Chakri Toleti டைரக்ஷனில் நயன்தாரா அவர்கள் நடிக்கிற கொலையுதிர்கால மூவியோட ட்ரெய்லர் லான்ச்சிங்கில் ஆக்டர் ராதாரவி நயன்தாராவை ஹராஸ் பண்ணி பேசியிருந்தாரு. அதுக்காக பலரும் அவங்களோட அப்போசிஷன்ஸை பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. அண்ட் நயன்தாராவும் அவங்களோட ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. இப்போது ஆக்டர் சமந்தா இதை பற்றி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. We will send you tickets for Nayanthara's next super hit film. Have some popcorn and take a chill pill அப்படின்னு எழுதியிருக்காங்க. நீங்கள் சொல்கிறத நியாயப்படுத்துறதுக்காக போராட வேண்டாம். கொலையுதிர்கால மூவியோட டிக்கெட்ஸை சென்ட் பண்ணுறோம், பாப்கார்னோட சேர்த்து சில் ஆகிறதுக்கு ஒரு டேப்லெட்டையும் போட்டு மூவியை பாருங்க அப்படின்னு ராதா ரவியை பார்த்து சமந்தா சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க மட்டும் இல்லாமல் ஆக்டர் ராணாவும் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. இப்போதான் அவர் பேசினதை கேட்டேன். அவரோட வார்த்தைகள் எல்லாம் அவரோட தவறான கேரக்டர் தான் மென்ஷன் பண்ணுற விதமாக இருக்குது. உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கிறது சமூகத்துக்கே இழுக்கு அப்படின்னு ராதாரவியை பார்த்து ராணா சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். டூ தௌசண்ட் நைன்டீன்கான பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஏப்ரல் எயிட்டீனில் நடக்க போகுது. பிரதான கட்சிகள், வளர்ந்து வர கட்சிகள், புதுமுக கட்சிகள்னு எல்லாரும் அவங்களோட வேட்பாளர்களை ரொம்ப தீவிரமாக அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்டர் கார்த்தி புதிய நீதி கட்சியோட தலைவரான ஏசி சண்முகம்க்கு ஆதரவாக பேசின மாதிரியான ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. சண்முகம் சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அண்ட் ரியல் லைஃப்லையும் அவரோட ஹெல்ப்ஃபுல் பர்சன் தான் அப்படின்னு கார்த்தி அந்த வீடியோவில் பேசியிருந்தாரு. இந்த வீடியோவில் கார்த்தி பிரச்சாரம் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சிலர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக அவர் அரசியலுக்கே வந்துட்டதா சிலர் பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமாக கார்த்தி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. There are queries about me campaign in this election, absolutely not. I will participate as a voter alone அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தேர்தலில் நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, நான் ஜஸ்ட் அ வாக்காளர் தான் அப்படின்னு ஒரு ஃபுல் ஸ்டாப்பை அவர் வச்சுட்டாரு. சப்போஸ் கார்த்தி பாலிடிக்ஸுக்கு வந்தால் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் தமிழ்நாட்டையே உலுக்கி போட்ட பொள்ளாச்சி இஷ்யூ பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் சில பேரை முக்கிய குற்றவாளிகளாக விசாரித்து அவங்க மேலே குண்டர் சட்டமும் போடப்பட்டது. பட் இன்னமும் அவங்க அரெஸ்ட் பண்ணப்படலை. இந்த இஷ்யூவில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தண்டனை கொடுக்கல அப்படின்னு விஜய் சேதுபதி ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருக்காரு. இன்னமும் அந்த பொண்ணுங்களே தான் குறை சொல்லிட்டு இருக்கோமே தவிர அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரி தெரியல அப்படின்னு சூப்பர் டிலக்ஸ் மூவியோட ஆட் ஷோல விஜய் சேதுபதி பேசியிருக்காரு. சூப்பர் டிலக்ஸ் மூவிக்கு ஏட் சென்சார் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து மார்ச் டுவெண்ட்டி நைன் இந்த மூவியை ரிலீஸ் பண்ண போறாங்க. விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் இந்த மூவியை ஸ்க்ரீனில் பார்க்க எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் ட்விட்டரில் ட்ரெண்டான பி டூ ஹேஷ்டேக்ல பலரும் தங்கள் மேலே நடந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸை பற்றி பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. சிங்கர் சின்மயியும் ஆக்டர் ராதாரவி மேலே அதே ஹராஸ்மெண்ட் கம்ப்ளைண்ட்டை பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா டப்பிங் சங்கத்திலிருந்து சின்மயி நீக்கப்பட்டாங்க.
அடுத்ததா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அவங்க எந்த ஒரு சான்ஸும் அவங்களுக்கு கிடைக்கல. இதை தொடர்ந்து நைன்டி சிக்ஸ் மூவில மியூசிக் பண்ணியிருந்த கோவிந்த் வசந்த் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. Chinmayi will sing in my film still she says no to me, no one else will decide on behalf of me அப்படின்னு சொல்லியிருக்காரு. சின்மயி வேணான்னு சொல்ற வர அவங்க என் மியூசிக்ல பாடுவாங்க, இதை யாரும் தடுக்க முடியாது என்ன மீறி அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பத்தி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
Cut cut cut.
நம்ம ரெட் கார்பெட் சேனலுக்கு
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணணும்.
மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அந்த
Like, share, subscribe to Red Carpet. Comment பண்ணுங்க.
Okay.